அழகா இருக்காங்க. பாத்து. வா,
போர் அடிக்குது, ஏதாவது பண்ணலாமா?
டைமும் இருக்கு ஆக்சுவலி. நான் வச்சு விளாடலாம்.
டான்ஸ் ஆடலாமா? இங்க ஏன் ஆடுறீங்க? மலை மேல நின்னுகிட்டு தக்க தைய தையா உட்காந்துக்கிட்டு ஆடுற மாதிரி பாரு, மூச்சு வாங்குது எனக்கு.
கடவுளே, டான்ஸ்
மாலினி எங்க இருந்து ஏந்தி ஏந்தி மாலினி.
ட்ரூட்டோட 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 ஓகேனா? பாத்து இருக்கா?
மோத்து தானே இருக்கு.
கையிலே வச்சிருக்கேன். ஓகே ஓகே, வேணாம் வேணாம்.
நான் சுத்துறேன்.
அப்புறம்
ஓகே.
ஏய், நீ என்ன ஏன்ட்ட வர? மாலினிட்டு தான் வந்துச்சு.
திருப்பியும் நான் தானா? எத்தனை வாட்டி விளையாடுறது?
நீ தான் நீ தான் மாலினி. டான்ஸ் டான்ஸ் எத்தனை வாட்டி கிளிக் செய்வ?
முதல்ல இருந்து ட்ரூட் தான் செஞ்சிட்டு இருக்க. நீ டேர் செய், கரெக்டா இருக்கும்.
டான்ஸ் ஆடுறியா?
ஓகே தான்.
மலை மேல தக்க தையா ஆடுவியா? வேணாம் வேணாம்.
உனக்கு என்ன சொல்றதே தெரியல. நான் ஒரு டயரி வச்சிருக்கேன். அதைய இன்ஸ்டாகிராம்ல யாராவது ரெண்டமா ஒரு பையனை சூஸ் பண்ணி மெசேஜ் பண்ண வைப்போம்.
அது ஃபாலோ பண்றதையா?
ஆ ஆ ஆமா, அப்புறம் ஃபிளர்ட் பண்ணிட்டோம். இதான்.
பண்ணிருண்டி. பண்றியா? உனக்கு ஓகேவா?
எனக்கு ஓகே தான், ஆனா அவனுக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கோங்க, அப்புறம் ஏதாச்சும் பண்ணுவான். இன்ஸ்டாகிராம்ல இப்ப நான் யாருன்னு மெசேஜ் பண்ணுவேன்?
குடு, நான் தேடி தரேன்.
நீ பண்ணாத, அது பண்ணட்டும். நீ இல்லைன்னா சொல்லிடுவ பிராங்க்னு.
கடவுளே,
இதோ கிடைச்சிட்டா.
என்னடி சொல்ற? யாரு?
யாரோ குருவான்.
பார்க்க சுமாரா தான் இருக்கால.
ஓகேடா.
பரவாயில்ல, மெசேஜ் பண்ணுங்க.
மெசேஜ் அனுப்புங்க. ஹாய் வேணா கேட்கலாம்.
Intro please.
Intro please. Okay, hi intro please கேளுடா. முடிஞ்சா சிங்கிளானு கேளு. ஓகே தானே?
ஐயோ, இதுல மட்டும் அவனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியுமா?
சொல்ல வேணாம், சொல்லாத, நமக்குள்ளே இருக்கட்டும். ஓகே, சிங்கிளானு கேளு.
சிங்கிளா ரெடி டு மிங்கிளா? போதும் போதும் போதும்.
ஓகே,
ஏன் டைப்பிங் வருது?
டைப்பிங்
டைப்பிங்
நான் நினைச்சேன் அவன் ரிப்ளை பண்ணலன்னா உனக்கு கீழ
ஸ்ட்ரேஞ்சரா?
ஏய், ரெண்டு Love பண்ண அனுப்பியிருக்கலாம்.
கடவுளே. சரி கண்டினியூ பண்ணுங்க.
இல்ல, அவன் ரிப்ளை சிங்கிள் வந்துட்டு இருக்கீங்க.
இங்க பாருங்க,
நான் இருக்கிறேன். எப்படி தெரியாம மெசேஜ் அனுப்புறாங்க? சிங்கிள் தான் பழகிக்கலாமா?
சிங்கிள் தான் பழகிக்கலாமா?
எப்ப எப்பன்னு இருப்பானுங்களோ? சரி இரு, சிங்கிள்
அடுத்தது போடுங்க மெசேஜ் போடுங்க.
நீ பாரு. சரி என்ன கேட்கலாம்?
என்ன கேக்குறீங்க?
ரெடி டு மிங்கிளா? ஏ வேணாம் வேணாம், அது வேணாம்.
வாட்ஸ்அப் நம்பர் கேப்போமா?
வாட்ஸ்அப். ஆ ஓகே ஓகே, வாட்ஸ்அப் நம்பர் எதுவும் பண்ணாம இருந்தா சரி.
நான் மாட்டிக்காம இருந்தா சரி.
ஓகே, நம்ம அங்க மிங்கிள் பண்ணலாம். ஓகே இரு, அவன் அனுப்பிட்டா அதுதான் ஹைலைட். இது பாரேன்.
ஆஹா, டைப்பிங்.
நீ பாரு நீ பாரு, நம்பர் அனுப்பிட்டான்.
என்ன வாடி, ஓகேவா?
ஏய் முடிஞ்சிருச்சு, இதோட பிளாக் பண்றீங்க. போய் பிளாக் பண்ணுங்க.
பிளாக் பண்ணிடுவோமா?
பண்ணுங்க பண்ணுங்க. ஐயோ அதுதான் பேச்சு, பிளாக் பண்ணுங்க.
சரி பண்ணுவோம் பண்ணுவோம், பிளாக் பண்ணுவோம்.
சரி பிளாக் பண்ணு.
இப்படிதானே
ம்
Well done.
பண்ணிட்டோம் பண்ணிட்டோம் மாலினி.
ம்
ம் சந்தை.
அப்புறம் அனுப்பி விடுங்க மறக்காம.
கண்டிப்பா.
ஏய் மணி ஆச்சு, பஸ் கிடக்குமா தெரியல, உட்காந்துருக்கீங்க. கிளாஸ் முடிஞ்சிடும், வச்சுலாம் போகலாம்.
சரி வாங்க.
ஏய், பேபி அடிக்கிறாரு.
ஓ சரி இரு வரேன்.
ஹலோ,
இரு இரு.
எங்கடி அது போகுது? சீக்கிரமா.
ஆ, ஒரு பேபி வச்சிருக்காங்க, பேச சொல்லி பேபி பாருங்க.
ம்
எனக்கு டயர்டா இருக்கு. நீங்க நேர்ல வா, நான் உனக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கிறேன் பேபி. போன்ல எல்லாத்தையும் என்னால சொல்லிட்டு இருக்க முடியாது.
டேய் அது என்ன சண்டை போட்டுட்டு இருக்க? என்ன கையாட்டெல்லாம் பேசிட்டு இருக்க?
அதான் பாருங்க, நைட்டு ஃபுல்லா இப்படிதான் அழுதுகிட்டே இருக்கு. இதுதான் சொல்றது, காதலிக்கவே கூடாது.
நீ பத்தியா கருத்தா சொல்லிட்ட. சரி என்னதான் பண்ணு பார்ப்போம். மற்றபடி எதுவும் இல்லை, வேணாம் போய் கேட்டு பார்ப்போம். வெயிட் பண்ணு. டேய் நீங்க மொதல் போங்க, நான் வாங்கிட்டு பேசிட்டு வரேன்.
கிளம்பிட்டீங்களா?
ஆ போகலாம், பட் இருடா, அவங்க மொதல் போட்டோம், நான் கொஞ்சம் பேசணும்.
போலாமா?
இங்கே வாயேன். என்ன பிரச்சனை மாலினி? லைக் ரொம்ப ஆக்டிவாக இல்லை, லைக் நல்லா படிப்ப, ரொம்ப பாஸ்ட் டேஸாக ரொம்ப அழுந்துக்கிட்டு ஒரு மாதிரியா இருக்க, சோர்வா இருக்கு. ஓகே தானே எல்லாம்?
ம் ஓகே தான். நார்மல் லைஃப்ல வர்ற ப்ராப்ளம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் ஓகே ஆயிரும் சத்யா, நார்மல் தான்.
சரி சரி பார்த்துக்கோ, என்ன இருந்தாலும் படிப்பை விட்டுறாத.
ஏய் நில்லுங்க நில்லுங்க. என்னோட ஆள் இப்போ வரா. எப்படி எல்லாம் ஒன்றா போயிடலாமா?
இது இவ்வளவுதான்.
ஆமா
சரி எனக்கு அசைன்மெண்ட் இருக்கு, நீங்கள் ஏதோ பண்ணுங்க, பத்திரமா சேருங்க, நான் பஸ் ஏரியா போய்க்கிறேன். Bye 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 bye.
சரி பாய் பாய் பாய். நீங்களாம் வாங்க, நாளைக்கு கூட போயிடலாம்.
ஏய் எப்படி இருக்க? இவங்கள நம்ம விட்டுடலாமா? சரி சாப்பிட்டியா?
சாப்பிட போலாமா? நான் கேட்குறேன். மாலினி, முதல்ல சாப்பிட போயிட்டு அப்புறம் எங்களை ஹாஸ்டல்ல போய் விட முடியுமா?
பசிக்குது.
ஆமா.
இரு, உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசணும்.
சொல்லுங்க.
நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல. யார் அந்த டெனிஸ்? உன்னைய பத்தி போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கான் எப்ப பார்த்தாலும் ஸ்டாரியில. எனக்கு தான் பிடிக்காதுன்னு தெரியும் தானே.
உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? தினேஷனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எத்தனை தடவை சொல்றது, புரிஞ்சுக்கோடா. இதனாலே நமக்கு இன்னும் நிறைய பிரச்சனை வருது. திருப்பி திருப்பி என்னால இந்த டிராமா ஹேண்டில் பண்ணிட்டு இருக்க முடியாது. பாரு, போய் முதல்ல சாப்பிட போலாம். மூஞ்சி அப்படி வச்சுக்காதியா?
ஏய், உள்ள குளிரும், நாங்க ரெண்டு பேரும் இங்கே நிக்கிறோம். வாங்கிருங்களா எனக்குள்ள? அதான் வெயிட் பண்ணுவோம். சரி வாங்க. ஞாபகம் இருக்கா? இதுக்கு முன்னாடி குகாக்கு நிவேஷம் தானே பிடிக்கும். இப்போ பாரு, பிடிச்சிருந்துச்சுதான் ஃபர்ஸ்ட் இயர்ல ரெண்டு விட்டு கொடுத்துருச்சு போல. மாலினி ரொம்ப க்ளோஸ்ல, அதனால விட்டு கொடுத்துருச்சு போல. சரி அதை விடு, உனக்கு கூட டிவேஷத்துக்கு முன்னாடி பிடிக்கும் தானே? ஏய், புட் பண்றது வேற, சும்மா சைட் அடிச்சா கிருஷ். ஏன் எனக்கு மட்டும் பிடிச்சிச்சு, சத்யாவுக்கு தான் பிடிச்சிச்சு. ஆமாவா? சரி, அடுத்த லைஃப் உங்களுக்கு எதுக்கு? நம்ம பார்த்தோமா, சிரிச்சோமா, என்ஜாய் பண்ணோமான்னு இருக்கணும். சரி வாங்க போலாம். ஐயோ உள்ள குளிருதுடா. சரி போ. ஓகே.
புரிஞ்சுக்கோ பேபி, எனக்கு ஆல்ரெடி நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கு. இந்த பக்கத்து அசைன்மெண்ட் ஸ்ட்ரெஸ் இருக்கு, அப்புறம் ப்ரோக்ராம் ஸ்ட்ரெஸ் இருக்கு. இதுல நீ வேற என் உயிரை பிடிச்சி ஏன் வாங்குற? ஆமா, என் உயிரை வாங்குறதுக்கு நீ பிறந்து வந்த போல இருக்கு. என்னால முடியல உன்னை வச்சுக்கிட்டு. குபா, குபா, சீக்கிரம் வா குபா.
பறக்கிறேன், இரு வரேன்.
என்னாச்சு? இல்ல, டிவேஷ பார்க்க போறேன். கொஞ்சம் பிரச்சனையா போயிட்டு இருக்கு. அவனும் ஓவரா பண்ணிட்டு இருக்கான். அதான் இன்னைக்கு போய் பார்த்து பேசலான்னு தான். சரி பார்த்து போயிட்டு வா. ம்.
என்ன சட்டை இது?
இதுக்கு என்ன குறைச்சல்?
எல்லாமே குறைச்சலாதான் இருக்கு. நீ பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்கல மாலினி.
எனக்கே புரியல டிவேஷ், எப்ப எல்லாத்துலயுமே உனக்கு பிரச்சனையா தான் இருக்கு. நான் உன்னை எவ்வளவு Love பண்றேன் தெரியுமா? ஆனா நீ எப்ப பார்த்தாலும் என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்க. புதுசு புதுசா உன்னை ஸ்டார்ட் பண்றேன்.
நீ செய்யறதா சொல்றோம், நீ செய்யாததை நான் யாரும் சொல்லல தெரியுமா? இந்த Love விஷயம் எனக்கு அவ்வளவு கடுப்பா இருக்கு.
சரி, இங்க எல்லாரும் பாக்குறாங்க, நம்ம தனியா போய் எங்கேயாவது பேசலாமா? இங்கே என் மானத்தை வாங்க, தயவு செஞ்சு வா.
அவ்வளவு அவமானமா இருக்கா? நீ பண்றதா எனக்கு அவமானமா இருக்கு. நீ எல்லாத்துக்கும் கூட நின்னு போட்டோ எடுத்துட்டு இருக்க, அது உனக்கு கேவலமா தெரியலையா?
ஹாய் மாலினி. மாலினி மாலினி மாலினி, என்ன மாலினி இவ்வளோ அழகா இருக்க? நீ கூப்பிட்டோன்னு நான் கிளம்பி வந்தேன். நான் நினைச்சேன் ரிக்ரெட் பண்ணுவேன், ஆனா நான் பண்ணவே இல்லை.
சாரி, நீங்க யாரு எனக்கு சத்தியமா தெரியல.
நான் யாரா? விளையாடாத மாலினி.
ஏய் என்னது
தம்பி யாரு? அண்ணனா? ஏன் ப்ரோ இவ்வளோ எமோஷனா வரீங்க?
அண்ணனா?
லவ்வர்ஸ்குள்ள நாங்க பேசியிருக்கோம், நீங்க யாரு ப்ரோ நடுவுல?
சத்தியமா நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. பிரதர் ப்ளீஸ் போயிருங்க, இன்னொரு பிரச்சனையை கலப்பாதீங்க ப்ளீஸ்.
ராத்திரி பகலுமா பேபி பேபின்னு வந்துட்டு இப்ப நான் யாரா? இந்த முகர கத்து யாரு? நீ தானே? கடைசியா எனக்கு போட்டோ அனுப்பி விட்டுருக்க, இது யாரு? நீ தானே? என்கிட்ட நைட்டு பூரா வலிஞ்சு வலிஞ்சு பேசிட்டு பேபி பேபின்னு இப்ப யாருன்னு கேக்குறியா உங்க அண்ணன் முன்னாடி?
என்னடா முதல்ல இந்த அண்ணன் அண்ணன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க? அது என் லவ்வுடா. ரெண்டு பேரும் படம் காட்டிட்டு இருக்கீங்களா முதல்ல இருந்து என்கிட்ட?
ப்ரோ கையெடுங்க.
ஏய் ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க. சத்தியமா சொல்றேன், இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல. இப்போதான் இவன் ஃபேஸே பாக்குறேன் திவேஷ், புரிஞ்சுக்கொண்டா, சத்தியமா நம்பு.
என்னடி ஒரே கூத்தா இருக்கு, ஃபோன் பண்ணா ஃபோன் கிடைக்க மாட்டேங்குது. என்னை வர வச்சுட்டு இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணது யாரு? நீ தானே?
இன்ஸ்டாகிராமா? ஓ, இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்ணதுன்னா அது நான் தான்.
ஓ
இல்ல இல்ல டிவேஷ், நீ எதுவும் தப்பா யோசிக்காத. அது அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸை சும்மா பண்ணது விளையாட்டுக்கு. அது இன்ஸ்டால யாருக்காவது மெசேஜ் பண்ணன்னு சொன்னாங்க. அதான் நீ நீ முதல்ல சொல்றது கேளு.
போதும் மாலினி, நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நான்
நீங்க நிறுத்துங்கடா. அங்க இருந்து வந்த என்ன பார்த்தா என்ன ஜோக்கர்மா இருக்கா? நீ கேட்டா யாரோ உன் ஃப்ரெண்டு மெசேஜ் பண்றாங்கன்ற, இவர் என்னன்னா நான் அண்ணன் இல்ல அவன் கப்பல்ன்றாங்க. என்னடா நடக்குது? என்ன பார்த்தா எப்படிடா இருக்கு உங்க ரெண்டு பேத்துக்கும்?
இந்த பைத்தியக்காரன் என்னை காப்பாத்தி, இவன் சத்தியமா யாருன்னு கூட எனக்கு தெரியாது டிவேஷ், நம்பு டிவேஷ்.
மொத நீன்ற அப்புறம் நீ இல்லைன்ற எதை நான் நம்பிட்டோம்? இவன் முன்னுக்கு என்னை அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கியா? அழுது சாதிக்காத மாலினி.
ஏய் யார் பைத்தியக்காரன்? வாங்கிட்டு வந்தல உன்னை என்ன பண்றேன் பாரு, என்ன ஆவுறீங்க மட்டும் பாருங்க மாவன.
மாலினி இது எங்க வந்து நிறுத்திருக்க பாத்தியா? நான் பத்துல இன்னொருத்தன் கேக்குதா? சோக்கு கேக்குதா? சோக்கு செஞ்சிருப்ப, நீ செஞ்சிருப்ப, எனக்கு தெரியும்.
நீ ஏன் என்ன நம்பல பத்தியா?
நீ சொல்லி கேக்குறாதா நீ? எனக்கே உன் மேல சந்தேகமா தான் இருக்கு.
இப்படி நீயே என் மேல சந்தேகப்பட்டா நான் எங்க போறது?
எங்கேயோ போய் தொலை, அதோ அவன் கூட போ, இல்லாட்டினா செத்து போடி.
ஏய் மாலி,
விளையாட்டுனால வந்தது இது வேற.
மாலி, மாலி.
போன் எடுக்க மாட்டான். ஹாய் குரு. பொறு பொறு, உனக்கு உன்னை பார்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சுல. இன்னும் கொஞ்ச நேரத்துல லொகேஷன் அனுப்புவேன். அரை மணி நேரத்துல என்னை பார்க்க பறந்து வந்துரு. உங்ககிட்ட நிறைய விஷயம் சொல்லணும். கண்டிப்பா வா. பாய்.
அழுவுறியாடி? நல்ல அழு. இந்நேரம் நான் தான் செஞ்சிருப்பேன்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு விஷயம் எனக்கு கிடைக்கணும்னா அது வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது. சாவு.
ஏய், மாலினி!
அனைவருக்கும் வணக்கம். இந்த யார் ஷார்ட் ஃபிலிமோட டைரக்டர் நான் தான். இந்த ஷார்ட் ஃபிலிமை நாங்கள் செய்யும் போது ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஒவ்வொரு ஆளுமே ரொம்ப ஒரு கமிட்மெண்டாக நடந்துக்கிட்டாங்க எல்லா விஷயத்துலையுமே. நாங்கள் இந்த விஷயம் இந்த படத்தோட டைரக்டராக இல்லாமல் கூட ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக கூட நடிச்சிருக்கேன். நீங்க என்னோட எங்களோட நடிப்பை வந்து நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க.
நாகேஸ்வரி யார் படத்துல வந்து கதாநாயகியோட தோழியான ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நான் தான் ஸ்கிரிப்ட் ரைட் பண்ணேன். என் கூட சேர்ந்து மாடியோ பண்ணாங்க. இந்த படத்துல எடுக்கிற வரைக்கும் ஒரு நல்ல புது புது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. எல்லாம் ஜாலியா இருந்தோம். யாருமே வந்து கடுப்பான வேலை செய்யல. ஸோ எல்லாமே பண்ணாதான் போணுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வந்து அடுத்த அசைன்மெண்ட்ஸ்ல வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன்.
இந்த யார் படத்தோடைய ஷார்ட் ஃபிலிமோடைய ப்ரொடியூசர் நான் தான். நான் என்னோட தலைமையில தான் இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணேன் அப்படின்னு எல்லாம் நம்பி தான் ஆகணும். இந்த படத்துல இந்த ஷார்ட் ஃபிலிம்ல என்னோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ரோல். இந்த நெகட்டிவ் ரோல் வந்து சிறப்பாக நான் வந்து செஞ்சு கொடுத்துருக்கேன் நம்புறேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கூட உள்ள மித்த நண்பர்களும் வந்து சிறப்பாக நடித்தாங்க.
நான் தான் இந்த படம் யார் படத்தோட செகண்ட் ஸ்டோரி ரைட்டரா இருந்தேன். நானும் அஸ்வினி சேர்ந்து அந்த ஸ்டோரி எழுதணும். அப்புறம் இந்த படத்தோட ஹீரோயினா நான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு இங்க எல்லா கூடயும் சேர்ந்து ஆக்ட் பண்ணதுக்கு.
எல்லாம் நல்லா ஃபன்னாக போணுச்சு, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கப்புறம் டினேஷ் அண்ணாக்கு ரொம்ப நன்றி, கூப்பிட்ட உடனே எங்களுக்கு ஹீரோ கேரக்டர் பண்ணி கொடுத்ததுக்கு. அதே மாதிரி குருக்கும் கூப்பிட்ட உடனே வந்து எங்களுக்கு வில்லன் கேரக்டர் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி உங்க ரெண்டு பேருக்கும். அவ்வளோ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களுக்கு இந்த ஒரு ப்ராஜெக்டே வந்து ரொம்பவே ஒரு மெமரிஸானது. அதாவது இந்த அசைன்மெண்ட்ஸ் வந்து ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணி பண்ணோம். இந்த மாதிரி அசைன்மெண்ட் வந்து எனக்கு கிடைக்கல. பட் இது நாங்கள் செய்யறப்ப எங்க என் டீமாக இருக்கட்டும் எல்லாருமே ரொம்ப என்ஜாய் பண்ணி செஞ்சோம். நாங்கள் நிறைய விஷயம் லேர்ன் பண்ணிக்கிட்டோம், ஒரு வீடியோ எப்படி எடுக்கணும் அப்படின்னு. அந்த வகையில் நான் வந்து இந்த படத்தில் எடிட்டிங்காக இருந்தால் அப்புறம் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பேன். ஸோ அந்த இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சு. இந்த அசைன்மெண்ட் சார் கொடுத்துருக்கு ஸ்பெஷல் thanks. And என்னோட டீம் மெம்பர்ஸ் அஞ்சு பேருக்கும் என்னோட சேர்த்து அஞ்சு பேருமே ரொம்ப நல்லா கமிட்மெண்ட் கொடுத்தாங்க, நல்லா நடிச்சாங்க. அண்ட் தினேஷ் என்னோட குருக்கு வந்து ஸ்பெஷல் thanks கேட்ட உடனே செஞ்சு கொடுத்ததுக்கு. அவங்க நடிச்சதுனால இன்னும் அது ஒன்றும் எனக்கு நல்லா கொடுத்துருக்கு. ஸோ I hope நீங்க எல்லாம் என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு. அனைத்துக்குமா இதை நாங்கள் தொடர்பு பண்ணுவோம் நினைக்கிறேன். அடுத்து யார் டூக்கு.
Yeah, short film.
It's a wrap!